வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மகரிஷி அவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஆத்ம ஞானி. அதற்கான சான்று அவர் கொடுத்த தத்துவங்களிலும் அவர் கொடுத்த பயிற்சி முறைகளிலும் நாம் அறிகிறோம். அந்த இத்துணை தத்துவங்களையும் தவங்களையும் அவர்கள் கொடுப்பதற்கான காரணம், கொடுத்ததற்கான காரணம் அவர் பெற்ற இறை உணர்வு. இறை உணர்வு. அப்போ அவர் அந்த இறை உணர்வை பெறுவதற்கு அடிப்படையாக இருந்தது அவர் மேற்கொண்ட பயிற்சிகள், அவர் மேற்கொண்ட மௌனங்கள். அப்போ அந்த மௌன காலங்களிலே மகரிஷி அவர்கள் நிறைய நிறைய அனுபவங்களை பெற்றிருந்தார்கள். முக்கியமாக அவர் பெற்ற அனுபவங்களை எல்லாம் அந்த மௌன காலங்களிலே நிறைய கவிகளாக எழுதி வைத்தார்கள். அதுல பிறந்த கவியினுடைய விளக்கத்தை நாம் சிந்திக்கும் போது இன்னும் ஆழமாக அந்த மௌனத்தில் பயணிப்பதற்கு அது நமக்கு மிகச்சிறந்த வழிகாட்டுதலாக அமையும். சரி, அந்த விதத்துல இன்னைக்கு ஒரு மிக ஆழமான ஒரு சிந்தனையை மௌனத்தில் பிறந்த ஞான பூக்கள் என்று மகரிஷி சொல்றாங்க. Gnana Pakkal, ஞான பூனாலும் ஞானப்பானாலும் ஒண்ணுதான். அப்போ இறைநிலை அதை பற்றி மௌனத்தில் அவர் உணர்ந்த அந்த ஞானத்தை நமக்கு சொல்றாங்க. மௌனத்தில் என்னை அமர்த்தி, மௌனத்தில் என்னை அமர்த்தி. இது யார் செய்யறாங்கன்னு சொல்றாரு?
அந்த பூரண பொருளாக இருக்கிற இறைநிலையே அவரை சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டு விப்பான் ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் இங்க ஆடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அவனின்றி ஓரணுவும் அசையாது. இப்ப மௌனம் நான் இருந்தேன்னு சொல்லல, அது பாருங்க, இது மகானுடைய மிகப்பெரிய சிறப்பு அந்த பணிவு. மௌனத்தில் நான் உட்கார்ந்தேன் அப்படின்னு சொல்லல, மௌனத்தில் என்னை அமர்த்தி, ஏன்னா அவன் அருளாலே அவன் தாள் வழங்கி இல்லையா, அவன் அருள் இல்லாட்டி எதையுமே செய்யும், அவன் தாள் வணங்கணும்னா கூட அவன் அருள் வேணும். அப்ப இறை உணர்வுக்கான உச்சகட்ட நிலைப்பாடு மௌனம்னா அது நம்மளால இருக்க முடியாது, அது இறை அருளால தான் இது நிகழ்கிறது. யாரெல்லாம் தன்னை உணரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இறைவன் அருள் பரிபூர்ணமா அமர்த்திரும். இப்ப மௌனத்தில் என்னை அமர்த்தி, இந்த மௌனத்துல என்னை அமர்த்தி மனத்தை உள்ளுள் ஈர்த்து. இந்த மௌனத்துல உட்கார்ந்தா என்ன நடக்குதுன்னா மனம் உள்ளாக ஈர்க்கப்படுகிறது. இப்போ சாதாரண மனிதர்களுக்கு என்ன நடக்குதுன்னா மனம் புலன்களின் வழியாக ஓடிக்கொண்டே இருக்குது. அப்படித்தானே நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், ஸ்மெல் பண்றோம், டேஸ்ட் பண்றோம், உணர்றோம், வெளியே நிகழ்வுகளை பற்றி சிந்திக்கிறோம், இதெல்லாம் நடக்குது. இப்போ புலன்கள் வெளிநோக்கி இருக்கிறதால மனம் எப்பவும் வெளிநோக்கியே இருக்குது. ஆனால் பூரணமாகிய இறைத்தன்மை எங்க இருக்குது? உள்ள இருக்குது. அப்ப நம்ம உள்ள போகணும். அதுக்கு தான் தியானம் பண்றோம். தியானம் என்பது கடந்து உள்ளே சென்று கடவுளை அடைவதற்கான நுட்பம். பட் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு அப்புறம் வெளியே ஓடிடுறோம். அப்ப மௌனத்துலதான் என்ன நடக்குது? மனம் உள்ளே ஈர்க்கப்படுகிறது இல்லையா? மௌனத்தில் என்னை அமர்த்தி மனத்தை உள் உள் ஈர்த்து, உள்ள இல்ல, உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இல்லையா? மனத்தை உள்ளுள் ஈர்த்து மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை. மனத்தை உள்ளுள்ள ஈர்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை மௌனமாக உணர்த்தி விட்டாய். எப்படி மௌனமாக உணர்த்தி விட்டாய்? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தையுமே அந்த இரையாற்றல் என்ன பண்ணிடுச்சு மகரிஷி அவர்களுக்கு? மௌனமா உணர்த்திருச்சு. எப்படி? மா அறிவாய் நின்று, மா என்றால் மிகப்பெரிய பேரறிவாக நின்று அந்த இரையாற்றல் என்ன பண்ணிடுச்சு? மனத்தை உள்ளுள் ஈர்த்து, மனம் உள்ள ஒடுங்குச்சுன்னா எங்க போய் ஒடுங்கிரும்? அதனுடைய மூலத்துல அறிவுல ஒடுங்கும். அறிவுல ஒடுங்கிருச்சுன்னா பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் நமக்கு விளக்கமாயிரும். அதுதான் அந்த கிருஷ்ணர் மண்ணையோ ஏதோ அள்ளி சாப்பிட்டுருவாரு. அப்ப அவங்க அம்மா போய் வாயை திறந்து பார்க்க சொன்னா உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? அண்ட சராசரங்கள், பிரபஞ்சம் அத்தனையும் தெரியுது. அப்ப அது எங்க இருக்குது? இறைநிலைக்குள்ளதான் அத்தனை இருக்கு. கிருஷ்ணன்கிறது இறைநிலைக்கான ஒரு வெளிப்பாடு. அப்ப அவர் வாயை திறந்தா உள்ள அண்ட சராசரம் தெரியுது. அப்ப மனதை உள்ளுள் ஈர்த்தா உள்ள மனதிற்கு அடித்தளமாக இருப்பது யார்? அலை அலையாய் இயங்கு மன தடித்தளமே நிலை பொருள், அது தெய்வம் கடல் போன்று அலை போன்றதே மனம். இந்த அலை அலையாய் இயங்கக்கூடிய மனதினுடைய அடித்தளமாக இருப்பது நிலை பொருள், அது மெய்ப்பொருள், அது தெய்வம், அதுதான் பேரறிவு. அது எங்க இருக்கு? நம்ம மனதினுடைய அடித்தளத்தில் இருக்கு. இப்ப மௌனத்தில் உட்காரும் போது என்ன நடக்குதுன்னா, நம்ம தியானத்துல ஆள்றோம், நம்மை பற்றி சிந்திக்கிறோம், இயற்கையை பற்றி சிந்திக்கிறோம். அப்ப மனம் உள்ளுள் ஈர்க்கப்படுகிறது, உள்ளுள் ஈர்க்கப்படுகிறது. அந்த ஈர்ப்பினுடைய வெளிப்பாடாக அது உள்ளிருக்கிற பேரறிவோடு இணைகிறது, தன் மூலத்தோடு இணைகிறது. இணையும் போது இந்த மாபெரிய பிரபஞ்ச பேரண்ட ரகசியங்கள் அத்தனையும் உணர்த்தப்பட்டுவிடும். இப்ப நான் பேசுறது எப்படி நீங்க பேசாம இருக்கிற உங்களுக்கு கேக்குதோ, அது போல நம்ம இறை உணர்வுக்கு செல்லும் போது இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையும் வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரியறக்க ஆரம்பிச்சிடும். இந்த லூசி அப்படின்னு ஒரு படத்தை பத்தி கூட நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். நீங்க வாய்ப்பு இருந்தா அதை பாருங்க. அது நம்முடைய மூளையினுடைய செயல்பாடு. அவங்க வந்து மூளைன்னு வச்சிருப்பாங்க, நம்ம மனம்னு எடுத்துக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்பாடு மன இயக்கம் தானே. மூளை செயல்படலைன்னா மன இயக்கம் இல்லை. அப்ப நம்முடைய மூளையினுடைய செயல்பாடு ஒரு 5% 10% தான் நமக்கு வேலை செய்யுதுங்கிறாங்க அதிகபட்சம். இதே 20, 30, 40, 50, 80, 100% வேலை செஞ்சா என்ன நடக்குங்கிறத அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. அப்ப அந்த பெண்ணிற்கு 100% வேலை செய்யும் போது அவ அந்த பிரபஞ்சத்தையே தானாக உணரக்கூடிய, எங்கும் நிறைந்த தன்மையாக இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஆற்றல் வரும். நீங்க அந்த படம் பார்த்தா புரியும். அப்ப அவ திடீர்னு மறைஞ்சிருவா. 100% மூளை வேலை செஞ்ச உடனே அவ மறைஞ்சிருவா.
உடல் காணாம போயிடும். அப்போ ஒருத்தர் அவரை எங்க இருக்குமா அப்படின்னு கேட்பாரு. ஒரு மெசேஜ் டைப் ஆகும், I am everywhere, everywhere, நான் எங்கும் நீக்கமான நேரம். எக்ஸலண்டான விஷயம் அது. அதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு 80% 90% எல்லாம் ஆகுறப்போ இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாமே தெரியும். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, 5000 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, எல்லாமே அவளோட காட்சியில வரும். ஏன்னா அந்த மூளைங்கிறது, நம்ம மூளைங்கிறது பிரபஞ்ச கண்ணாடின்னு மகரிஷி சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச கண்ணாடிக்குள்ள எல்லாமே அடக்கமா இருக்கு. அப்ப அதற்குள்ள போய் பார்க்கிற அளவுக்கு நமக்கு என்ன இல்லை, ஆற்றல் இல்லை, நம்ம மனதினுடைய பக்குவத்தன்மை இல்லை, இல்லையா? அப்ப இந்த தியானம் இருக்கும்போது மௌனத்துல மனம் உள்ளுள் செல்ல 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 இந்த மனதுக்குள்ள எல்லாமே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மனதுக்குள்ள நான் இப்ப பேசுறது நீங்க கேட்கறது மட்டும் உங்க மனசு ரெக்கார்டு பண்ணல. இந்த மனம் இந்த ஜென்மத்துல நீங்க பார்த்தது கேட்டதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்கு. உங்க அம்மா அப்பாவா இருந்தப்ப அப்ப பார்த்தது கேட்டதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்கு. அதற்கு முன்னாடி, அதற்கு முன்னாடி ஐந்தறிவு ஜீவன்கள் இருக்கிறப்ப இதுல ரெக்கார்டு இருக்கு. நாலறிவு, மூணறிவு, ரெண்டறிவு, ஓரறிவு தாவரத்துல இதனோட ரெக்கார்டு இருக்கு. சரிங்களா? அதற்கு முன்னாடி பஞ்சபூதங்களா இருந்த ரெக்கார்டு நம்ம மனதுக்குள்ள இருக்கு. பஞ்சபூதங்கள்ல விண் எப்படி இறை துகள் இருந்து ஒன்றாய் தோன்றியதுங்கிற ரெக்கார்டு இருக்கு. எப்படி இறைநிலையே இறை துகளாக வந்ததுங்கிற ரெக்கார்டு இருக்கு. இறைநிலையுடைய தன்மை எல்லாமே நம்ம மனதுல ரெக்கார்டா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனாலதான் சொல்றாங்க, மனத்திலே உலையெல்லாம் மற்றெங்கு தேடுவீர். மனசுலதாங்க அத்தனையும் இருக்கு. மனதில் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப அந்த மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் எல்லாம் எதுக்குள்ள இருக்கு? மனசுக்குள்ள இருக்கு. நம்ம மனதிற்குள்ள இருக்கு. ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளேயும் இருக்கு. அந்த ஃப்ரீக்குவன்சி மட்டும் லோ ஆச்சுன்னா அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிடும். அதே உதாரணத்தை சொல்றேன். அப்ப சத்தமாக பேசும்போது நீங்கள் சத்தமின்றி இருக்கிறீர்கள். நான் பேசுகின்ற பேச்சு உங்களுக்கு தெளிவாக கேட்கிறது, உணர்கிறீர்கள். அதுபோல நீங்க இறைநிலை தன்மையான அந்த 1 2 3 ஃப்ரீக்குவன்சிக்குள்ள போயிட்டீங்கன்னா அதற்கு மேல நடந்த அத்தனை விஷயங்களும், இந்த பிரபஞ்ச மாற்றங்கள் எல்லாம் அடுத்த ஃப்ரீக்குவன்சியில நடந்ததுதான். பிரபஞ்ச ரகசியம் எல்லாம் 4 to 7 ஃப்ரீக்குவன்சியில நடந்தது. அப்ப அதற்கும் கீழே நீங்க போய் நிற்கும் போது மொத்த பிரபஞ்ச ரகசியமும் உங்களுக்கு விளக்கமாயிரும். சரிங்களா? அது எப்படி இயற்கை இறைநிலை உணர்த்தி இருக்குதுன்னு சொல்றாரு. மா அறிவாக என் உள்ளத்திலே மனதிலே ஆழத்திலே நின்று மௌனமாக உணர்த்தி விட்டாய் என்று சொல்கிறார்.
மௌனத்தில் என்னை அமர்த்தி மனத்தை உள்ளுள் ஈர்த்து மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை மௌனமாக உணர்த்தி விட்டாய். மா அறிவாய் நின்று, பேரறிவாக நின்று அது மௌனமா உணர்த்திடுச்சு. என்னத்தை? பிரபஞ்ச ரகசியங்கள் அத்தனையும் உணர்த்திடுச்சு. என்னென்ன நடந்தது, என்னென்ன நடக்குது. அதனாலதான் மகான்களுக்கு கேள்வியே இருக்காது. நமக்கு 1008 கேள்வி வருது பாருங்க. மகான்களுக்கான ஒரு அடையாளம், அவர்களுக்கு கேள்வி இருக்காது. பிரபஞ்சத்தை பற்றி, உயிர்களை பற்றி எல்லாம் அவங்களுக்கு தெளிவாயிரும். சரிங்களா? அப்போ யாரெல்லாம் அந்த நிலையை அடைய விரும்புறோமோ அவங்கெல்லாம் இருக்க வேண்டிய செயல் மௌனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, மா அறிவாய் நின்று எனக்கு உணர்த்திட்டப்பா, மற்றும் நான் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து ஆற்ற, மற்றும் நான் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து ஆற்ற மௌனத்தில் எனக்களித்த அறிவுரை போல். அப்ப மௌனத்தில் என்ன நடந்திருக்குது? உருப்பட்ட அறிவுரை வரும். நான் தான் சொன்னேனே, நீங்கள் பேசாத போது இறைவன் உள்ளிருந்து பேசுகிறான், மகரிஷி சொன்ன விஷயம். அப்ப நிறைய விஷயங்கள், ஞானங்கள் உங்களுக்கு ஊற்றெடுக்கும். நான் அந்த 30 நாள் மௌனம் இருந்தப்ப 146 ஞானங்கள் எனக்கு உதித்தது. எனக்கே ஆச்சரியமா இருந்தது, நான் தானா, எனக்கு தான் இதெல்லாம் தோன்றுதா? எவ்வளவு விஷயங்கள் தெரியுங்களா? சான்ஸே இல்லை. அத்தனை விஷயங்கள் அப்படியே உள்ளிருந்து ஊற்றெடுத்து வருது. அப்போ நாம நம்மளோட வாழ்க்கையில என்ன செய்யணும், என்னுடைய கடமை என்ன அப்படிங்கிறத மௌனத்தில எனக்களித்த அறிவுரை போல் சிறிதும் துளி கூட மலைக்காது பிறழாது உலகத்தொண்டு செய்வேன். மகரிஷிக்கு அது உணர்த்தி இருக்கு பாருங்க. ஏன்னா அந்த ஆழ்ந்த நிலைக்கு போயிட்டீங்கன்னா உங்க ஆன்மாவுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த ஆன்மாவே அறிந்து கொள்ளும். இப்போ உலகத்தில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்ம என்ன செய்யறது நமக்கே தெரியறதில்ல, புரியறதில்ல, என்னவோ செய்யறோம். நீங்க சாதாரணமா உலக வாழ்க்கையில வெற்றி பெறணும் என்றால் கூட, பொருளாதாரத்திலே தொழிலிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் கூட, நமக்கு ஒரு தகுதி இருக்கணும். எனக்கு என்ன தகுதி இருக்கு, எனக்கு என்ன ஆற்றல் இருக்கு, நான் என்ன செய்யணும், நான் என்ன, இதுதானே நிறைய பேருக்கு இன்னைக்கு குழப்பம். என்ன செய்யறதுனே தெரியல, என்னத்தையோ செய்யறான், எதையோ படிக்கிறான், படிக்க சொல்றாங்க, எதையோ வேலைக்கு போறான், போக சொல்றாங்க, ஏதோ வாழ்றான். அவன் சாகிற வரைக்கும் அவன் அந்த திருப்தியிலேயே இல்லை. ஏன்னா என்ன செய்யணும், அவன் எதுக்கு வந்திருக்கான், அவனுக்கோட பிளஸ் என்ன மைனஸ் என்ன எதுவுமே தெரியல அவனுக்கு.
அப்ப அது எப்ப தெரியும்? உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மாக்கு இருக்கு, அதுக்கு ஒரு உணர்வு இருக்கு, அதுகிட்ட பேசினா தெரியும். நம்ம தான் அதுகிட்ட பேசுறதே இல்லையே. வெளியில ஊரெல்லாம் உலகமெல்லாம் பேசுறோம், எல்லாமே பார்க்கிறோம் இல்லையா? நமக்குள்ள பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. செல்போனையும் டிவியும் வெறிச்சு வெறிச்சு பார்க்கிற நமக்கு எனக்குள்ள என்ன இருக்குதுங்கிறது பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அப்ப எனக்குள்ள இருக்கிறத பார்க்கறதுக்கான நேரம் தான் மௌனம். தன்னை உணர்வதற்கான காலம்தான் மௌனம். அப்ப அந்த நிலையில பிரபஞ்ச ரகசியத்தை உணர்த்திருச்சு, பேரறிவாக மனசுக்குள்ள இருந்து அது மட்டும் இல்லாம நான் என்னோட வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும், கடமை, என்னுடைய கடமை என்ன, அதை தேர்ந்து அதை செய்ய மௌனத்துல அந்த இறையாற்றல், இறைநிலையே நமக்குள்ளிருந்து நிறைய அறிவுரைகளை வழங்குகிறது, வழங்கும். நீங்களும் இருந்து பாருங்க, இருந்தா உங்களுக்கும் அந்த அனுபவம் கிட்டும். போற போக்குல நிறைய ஒரு இயற்கையை பார்த்தீங்கன்னா அது ஒரு செய்தியை சொல்லிட்டு போகும், சரிங்களா? ஒரு சூரியனை பார்த்தா அது ஒரு செய்தியை சொல்லும், ஒரு மலையை பார்த்தால் அது ஒரு செய்தியை சொல்லும், ஒரு மரத்தை பார்த்தால் அது ஒரு செய்தியை சொல்லும். மௌனமா உள்ள இருந்தீங்கன்னா உள்ளிருந்து பல செய்திகள் ஊற்றாக வெளியே வரும். அப்படி வந்ததுதான் 2000 கவிகள். அப்ப அந்த அறிவுரை நமக்கு நிறைய கிடைக்கும். அதுல என்ன சொல்றாரு? நீ கொடுத்த அந்த அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது உலகத்தொண்டு செய்யணும். அப்ப மகரிஷிக்கு என்ன சொல்லியிருக்குது? இந்த இறை நிலை என்ன சொல்லியிருக்குது? நீ இந்த உலகிற்கு தொண்டு செய்ய வேண்டும். அதுதான் எல்லாருக்குமே சொல்லும், சரிங்களா? உலகிற்கு நீ தொண்டு செய்ய வேண்டும், நீ உன்னையும் கெடுத்து கொள்ளாது. அது முக்கியம். அது மகரிஷி ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க. ஐந்தில் அளவு முறையில சொல்றப்பவே, ஐவகை கடமையில சொல்லும் போதே, தான் குடும்பம் சுற்றம் ஊர் உலகோர் காற்றும் கடமை முறையே கெடாமலும் பார் ஒன்றினால் மற்று. ஐவகை கடமை சொல்லுவாங்க. உனக்கான கடமை செய்யணும், குடும்பத்திற்கான கடமையை செய்யணும், அது போக உன்னுடைய சுற்றம் ஊர் உலகத்திற்கான கடமையும் செய்யணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்ம கடன் பட்டிருக்கிறோம், அது நமக்கு தெரியுறது இல்லை. அந்த ஒரு சிந்தனையில நம்ம ஆழமாக புரிந்து கொண்டாலே நம்ம வாழ்க்கையில எங்கேயோ போயிடலாம், சரிங்களா? உண்மைதானே? யோசித்து பாருங்க. எத்தனை பேருடைய உடல் உழைப்பு, அறிவு, ஆற்றல், எத்தனை இயற்கையுடைய சக்தியை பயன்படுத்தி நம்ம வாழ்ந்து வந்துட்டு இருக்கோம். பிறந்ததிலிருந்து இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு பொருள் நம்ம செய்ததா அப்படின்னு மகரிஷி கேட்பாங்க. இல்லையே, எல்லாம் இந்த சமுதாயம் கொடுத்தது. நாம் இந்த சமுதாயத்தினுடைய நான் என்னை சொல்றது சமுதாயத்தினுடைய அடிமை அப்படிதான் சொல்லணும். சமுதாயத்துடைய சொத்து, கொஞ்சம் உயர்வா சொல்லிக்கணும்னா, நாம் இந்த சமுதாயத்துடைய சொத்து. இந்த சமுதாயம் தான் நம்மளை பெத்து வளர்த்தி அறிவூற்றி ஆளாக்கி வளர்த்தி வச்சிருக்கு. அப்ப இந்த சமுதாயத்தினுடைய சொத்து நான். ஒரு சொத்து, நீங்க வாங்குற சொத்து உங்களுக்கு பயன்படணும் இல்லையா? அதானே சொத்து. அப்ப அது மாதிரி இந்த சமுதாயம் என்னை பெற்று வளர்த்தி ஆளாக்கி வச்சிருக்கு. அந்த சமுதாயத்துக்கு நான் என்ன செய்யணுங்கிறது தான் என்னுடைய கடமை. அப்ப அது என்னையும் கெடுக்காமல் நான் அதை முறையாக சரியாக செய்வேன். ஏன்னா என்னை கெடுத்துட்டேன்னா அந்த தொண்டை கடமையை என்னால செய்ய முடியாம போயிடும். அப்போ நான் தப்பானவன் ஆயிரும். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் பாருங்களேன், நன்றி உணர்வு வெளிப்படும். ஒரு செருப்பை பாருங்க, செருப்பை பார்க்கிறப்போ இந்த இறைநிலையே செருப்பா இருந்து எனக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த செருப்புக்கிட்ட இருந்து நான் கடன் வாங்கியிருக்கிறேன் இல்லையா? அந்த செருப்பு இல்லாட்டி எனக்கு எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. செருப்பு இல்லாம ஒரு 4 நாள் இருந்துதான் பாருங்களேன், எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? ரொம்ப கஷ்டம். ஒரு வண்டி எடுக்கணும்னா ஒரு கிக்கர் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஒரு பாத்ரூம் டாய்லெட் போகணும்னா கஷ்டம். அது ஏதாவது பப்ளிக் பாத்ரூம் ஏதாவது நீங்க போயிட்டு வந்துட்டீங்கன்னா கொடுமையா இருக்கும். செருப்பு இல்லாதங்கிறதுக்காக நீங்க பாத்ரூமே போகாம இருப்பீங்க. ஒரு வெயில் எங்காவது நீங்க நடக்கிறதா இருக்கட்டும், சரிங்களா? எப்படி அந்த ஒரே ஒரு செருப்பு தான் சாதாரணமா நம்ம சொல்றோம். பட் ஆனா அது செய்யற செயல் எவ்வளோ பெரியது. இறைநிலையே செருப்பாக இருந்து நம்மளை காப்பாத்திட்டு. அப்ப அந்த நன்றி உணர்வு, நன்றி உணர்வு வந்துருச்சுன்னா என்ன வந்துடும்? கடமை உணர்வு வந்துடும் இல்லையா? இதெல்லாம் எப்ப வரும் அப்படின்னா அந்த தியானத்துல மௌனத்துல நம்ம ஆழ்ந்து போனாதான் வரும். எல்லா பொருளுமே நம்ம கூட பேசும், நமக்கு அறிவுரை கொடுக்கும். நம் மனதிற்குள்ள இருந்து பல்வேறு அறிவுரைகள் நமக்கு பிறக்கும். மகான்களே நமக்குள்ளிருந்து பேசுவாங்க. இறைநிலை நமக்குள்ளிருந்து பல செய்திகளை நமக்கு எடுத்துரைக்கும். எங்க நம்ம தவறு செய்கிறோம், எந்த இடத்தை நான் சரி செய்ய வேண்டும், இதுதான் சிந்தனை. சரிங்களா? அப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க? மௌனத்தில் எனக்களித்த அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது உலகத் தொண்டு செய்வேன். இந்த உலகத்துக்கு தொண்டு செய்யறதா அவருக்கு இறைநிலை கொடுத்திருக்கிற அறிவுரை. அதெல்லாம் நிறைய கவியில மகரிஷி எழுதியிருக்காங்க ஆழமா. அப்புறம் ஃபைனலா என்ன சொல்றாருன்னா, மௌனமதாய் அறிவினது பூரணமாய். எது? மௌனமதாய், மௌனமாக, அறிவினது பூரணமாய். அறிவு இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு? முழுமையாகி விட்டது.
அது எங்க இருக்குது? மாந்தர் மனதுக்கு உட்பொருளாய் விளங்கிடும் பேரறிவே. மாந்தர்னா மனிதர், உங்களோட என்னோட மனதிற்கு உட்பொருளாய் விளங்கிடும் பேரறிவே என்று நிறைவு செய்கிறார். ஆழமான அற்புதமான கவி. அப்ப இறைநிலை எங்க இருக்குது? பேரறிவு எங்க இருக்கிறது? நம் மனதிற்கு உட்பொருளாக இருக்கிறது. மனத்துக்கு உள்ளாக இருப்பது அந்த மௌன நிலை, அந்த இறைநிலை. அப்ப அது எப்படி இருக்குது? மௌனமாக இருக்கிறது. அறிவினது பூரணமாய். அதைத்தான் மகரிஷி அவங்க அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்று சொல்லியிருப்பாங்க. அவனும் நீயும் ஒன்றாய் அறிந்த இடம், அங்க அறிவு என்ன ஆகிவிட்டது? முழுமை அடைந்து விட்டது. அதுதான் பூரணம் என்று சொல்றோம். பூரணம் என்றால் முழுமை என்று பொருள். அப்ப நம்ம அறிவு மௌனமாக இருக்கிறது. அந்த மௌனமாக இருக்கிறது தான் அறிவினுடைய முழுமைத்தன்மை. அது நம் மனதிற்கு உட்பொருளாக இருக்கிறது. அந்த பேரறிவு தான் இருக்கிறது. அப்ப நீங்க மௌனமாக இருப்பது அறிவினது பூரணத்தன்மையோடு இருப்பதற்கு சமமானது. அது பேரறிவாக இறைவு நிலையாக இருப்பதற்கு சமமானது. அது எங்க இருக்குதுன்னா மாந்தர் மனதிற்கு உட்பொருளாய், நம்ம மனதிற்கான அடித்தளம் அடிப்பொருளாக இருப்பது அந்த பேரறிவு தான். எவ்வளோ ஒரு ஆழமான விளக்கம் இல்லைங்களா? அந்த இறைநிலை பேரறிவை பற்றி மகரிஷி அவங்க எழுதுறாங்க. அவங்க மௌனத்தில் பிறந்த ஞானப்பாக்கள். அவர் மௌனம் இருக்கிறப்ப என்ன நடந்ததுங்கிறத அப்படியே நமக்கு விளக்கமாக இந்த கவியில சொல்லிட்டாங்க. நாம செய்ய வேண்டியது மௌனம், அவ்வளவுதான். சரிங்களா? மௌனத்தில் என்னை அமர்த்தி நீங்க இருக்கணும்னு மட்டும் நினைங்க, உங்களை போய் உட்கார வைக்குதா இல்லையான்னு பாருங்க. ஆனா எண்ணத்தில் உறுதி வேணும். எண்ணி எண்ணியாங்க எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறு. மௌனம் இருக்கணும்னு முடிவு எடுத்தா நிச்சயமா இறைநிலை உங்களுக்கு வழிகாட்டும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் இல்லைன்னா மார்க்கம் இல்லை, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? நீங்க முடிவு பண்ணிட்டா உலகமே எதிர்த்தாலும் நடந்துரும். ஆனா நீங்க முடிவு பண்ணலைன்னா உலகமே சேர்ந்தாலும் அதை பண்ண வைக்க முடியாது. இப்ப மௌனத்தில் என்னை அமர்த்தி மனதை உள்ளுள் ஈர்த்து, மௌனத்தில் உட்கார்ந்தீங்கன்னா மனம் உட்புறமாக செல்றதுக்கு ஆரம்பிக்கும். அதனாலதான் தொடர் மௌனங்கள் வேணுங்கிறதுக்கான காரணம் இதுதான்.
ஏதோ ஒரு நாள் உட்காந்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள போகும், அப்ப அடுத்த நாள் நீங்க வெளியே வந்துடுவீங்க. அப்ப தொடர் மௌனங்கள் இருக்கும்போது இது உள்ள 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 சில நாட்கள்ல உள்ள பயணிச்சிரும். இப்ப மனம் உள்ளுள் போய் அந்த ஆழத்தை தொடணும். அப்பதான் மாபெரிய பேரண்ட ரகசியங்கள் தம்மை மௌனமாக உணர்த்தப்படும். உணர்த்தி விட்டாய். பேரறிவை பார்த்து சொல்றார், இறைநிலை பார்த்து சொல்றாரு. பேரண்ட ரகசியங்கள் எல்லாத்தையும் உணர்த்திட்டப்பா. எப்படி? மா அறிவாய் நின்று, இந்த பேரறிவாய் நின்று. அது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்நாளிலே நான் எனது வாழ்வில் கடமை தேர்ந்து ஆற்ற மௌனத்தில் எனக்களித்த அறிவுரை போல் சிறிதும் மலைக்காது பிறழாது உலகத் தொண்டு செய்வேன். அப்படி அவர் வந்ததுதான் கொடுத்ததுதான் அத்தனை வேதாத்திரிய தத்துவங்களும். அப்ப அந்த மௌனமதாய் அறிவினது பூரணமாய் மாந்தர் மனதிற்கு உட்பொருளாய் விளங்கிடும் பேரறிவே நீதாப்பா இத்தனையும் பண்ணேன்னு சொல்றார். <laughs> இதுதான் மகான்களுடைய குணம். என்ன தப்பு நடந்தாலும் தான் எடுத்துக்குவாங்க, என்ன நல்லது நடந்தாலும் இறைவனுடையதுன்னு எடுத்துக்குவாங்க. அதுதான் உண்மை. சரி, அந்த விதத்துல மிக ஒரு ஆழமான கவி. சிந்திப்போம், மௌனத்தை கடைபிடிப்போம். மகரிஷி அவர்கள் உணர்ந்த ஞானத்தை, பிரபஞ்ச ரகசியத்தை நாமளும் உணர்ந்து ஆனந்தமாக, பேரானந்தமாக, பரமானந்தமாக வாழ்வோம் என்று கூறி இந்த தெய்வீக சிந்தனையை செவிமடுத்த நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேர், அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.